ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை தொகை குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு ஆண்டுதோறும் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழே விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாயை நேரடியாக விவசாயிகளின் அக்கவுண்ட்லேயே செலுத்தி வராங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டம் தற்போது வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் இருபது தவணைகள் வழங்கப்பட்டு விட்ட நிலையில் தற்போது இருபத்தி ஓராவது தவணையும் வழங்கப்பட இருக்கிறது. இந்த தவணை யாருக்கெல்லாம் கிடைக்கணும்னா இகேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும், ரேஷன் கார்டில் இருக்கிறவங்களோ குடும்பத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த அமௌண்ட் கிடைக்கும். இனி வரும் காலங்களில் விவசாயி தனித்துவ அடையாள எண் பெறுவதும் கட்டாயம். அதுபோக ஏற்கனவே தீபாவளி பண்டிகைக்கு முன்னரே வழங்கப்படும் என அறிவித்திருந்த இத்திட்டம் தற்போது பீகார் தேர்தல் நடைபெறுவதையொட்டி நவம்பர் முதல் வாரத்துக்குள்ளேயே அனைவருக்கும் வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.